தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு சம்பந்தமா ஒரு லேட்டஸ்டான அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கான வேலைகளை தளபதியும் சரி கட்சியோட நிர்வாகிகளும் விறுவிறுப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகம் தலைமையில இருந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, மாநாட்டுக்காக ரசிகர்கள் அண்ட் நிர்வாகிகள் போஸ்டர் பேனர் அப்படின்னு எக்கச்சக்கமா அடிப்பாங்க. சோ அதுக்காகவே டிவிகே தலைமையில இருந்து ஒரு நாலஞ்சு டிசைன் பாத்தீங்கன்னா எனக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ அந்த டிசைனை பயன்படுத்தி மட்டுமே மாநாட்டுக்காக பிளக்ஸ் போஸ்டர்லாம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அவங்க ரிலீஸ் பண்ண டிசைனும் பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. சென்னை சைடெல்லாம் இந்த டிசைனை வச்சு மாநாட்டுக்கான ப்ரமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநாடுக்கான ஸ்டேஜ் போடுற வேலையை அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். சோ பூமி பூஜையோட இந்த பணிகள் தொடங்க போகுது அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் மாநாடு நடக்க போற தேதியில மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் சரி, மாநாடு வெற்றிகரமா நடக்கும் அப்படிங்கறத தளபதியே பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காராம். அந்த ஒரு நியூஸ் இப்ப வெளியில வந்திருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.